சிவப்பு, சிகப்பு இந்த இரண்டு சொற்கள்ல நிறத்தை குறிக்கும் சரியான சொல் எதுன்னு உங்களுக்கு தெரியுமா? உங்கள பல பேருக்கு சரியான சொல் எதுன்னு தெரிஞ்சிருக்கும். ஆனா அந்த சரியான சொல்லிற்கு இன்னொரு பொருளும் இருக்கு, அதையும் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இப்போ இந்த ஐந்து தொடர்களையும் பாருங்க. இந்த ஐந்து தொடர்களும் நம்ம அன்றாட வாழ்க்கையில நம்ம அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய தொடர்கள் தான். இப்ப இங்க கவனிங்க, கிழக்கு வானம் சிவந்தது. நல்லா பாருங்க, சிவந்தது அப்படிங்கிற சொல்ல தான் நம்ம பயன்படுத்துறோம், சிகந்தது அப்படிங்கிற சொல்ல நம்ம பயன்படுத்தல. அதே மாதிரி வெற்றிலை போட்டு வாய் சிவந்திருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்றோம், சிகந்திருக்கு அப்படின்னு நம்ம சொல்ல. மற்ற தொடர்களையும் பாருங்க, சிவந்தன, சிவந்திருக்கு, சிவந்தது அப்படிங்கிற சொற்களை தான் நம்ம பயன்படுத்துறோம். அதாவது சிகப்பு அப்படின்னு சொல்லும் போது மட்டும்தான் சிகப்பு அப்படிங்கிற சொல்ல நம்ம பயன்படுத்துறோம். மற்றபடி எல்லா இடங்கள்லையும் சிவப்பு அப்படிங்கிற சொல் வர்ற மாதிரியான சொற்களை தான் நம்ம பயன்படுத்துறோம். இந்த சிவப்பு என்ற சொல் தான் வேர் சொல்லாவும் வினை சொல்லாவும் வருது. இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் சிவப்பு என்ற சொல் தான் சரியான சொல் அப்படின்னு. இப்போ இங்க உங்களுக்கு இன்னொரு சந்தேகம் வரும். என்னன்னா, வெற்றிலை போட்டா வாய் செவக்கும், மருதாணி போட்டா கை செவக்கும், முகம் எப்படி செவக்கும்? இப்படி ஒரு சந்தேகம் வரும். தொல்காப்பியத்துல கருப்பும் சிவப்பும் வெகுளி பொருளில் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கருப்பு சிவப்பு இந்த ரெண்டு நிறங்களும் கோபத்தை குறிக்கும் அப்படின்னு தொல்காப்பியத்துல சொல்லியிருக்காங்க. அப்படி பார்க்கும் பொழுது அவன் முகம் சிவந்தது அப்படின்னா அவன் கோபம் கொண்டான் என்று பொருள்.